ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் தக்காளி வச்சு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். இந்த ஊறுகாய் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு வந்து ரொம்ப வேலையே ஈஸியாக முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை எல்லாத்துக்கூடயும் இது மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ரைஸில் கூட இதை மிக்ஸ் பண்ணி தக்காளி சாதமாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஊறுகாவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், தயிர் சாதம், லெமன் ரைஸ்க்கெல்லாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூனு எண்ணெயில் வந்து ஒரு பத்து பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்துக்கிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகா எடுத்துக்குவோம். அது கூட வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு கிலோ அளவுக்கு தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி அதுக்கப்புறம் இதில் போடுவோம். ஏன்னா ஊறுகாய் இல்லைங்களா, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கி அது நல்லா மேஷ் ஆகி இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கி அது வந்து சுருண்டு நல்லா வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஆற வச்சுடுவோம். ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் ஆக்கிடுவோம். அது பேஸ்ட் ஆக்கின உடனே நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்குவோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூணுத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா அது வந்து இந்த எண்ணெய்லாம் இழுத்து அதை திருப்பி வந்து வெளியே விடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்க வேண்டியதுதாங்க. இதுதான் இதில் முக்கியமான விஷயமே. அந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது உப்புலாம் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அதாங்க வெல்லம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இதில் சேர்க்கணும். அப்போ தான் அது கரெக்டாக அந்த ஸ்வீ இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் கடைசியாக நிறுத்தும் போது வெந்தயம் கடுகு தூளை சேர்த்துடணுங்க. ஏன்னா அதுதான் அந்த ஊறுகாய்க்கு உண்டான அந்த டச் கொடுக்கறது.